போன வருஷம் நவம்பர் மாசம் உத்தரப்பிரதேசத்துல உள்ள ஒரு ஆத்துக்குள்ள விழுந்து மூணு பேர் இறந்துட்டாங்க. இந்த சோகம் எப்படி நடந்துச்சு? ஒரு திருமணத்துல கலந்துக்கிறதுக்காக இந்த மூணு பேரும் கார்ல போய்கிட்டு இருந்தாங்க. ஜிபிஎஸ் மூலமா போய்கிட்டு இருந்தாங்க. ஆற்று பாலத்து மேல போகச் சொல்லி மேப் திசை காட்ட இவங்களும் அது முழுமையா கட்டப்படாத பாலம்னு தெரியாம கார பாலத்து மேல ஓட்ட ஆத்துக்குள்ள கார் விழுந்து மூணு பேரும் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. இத கேள்விப்பட்ட மக்கள் கொதிச்செழுந்தாங்க. இவங்க மரணத்துக்கு கூகுள் தான் காரணம்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான காரணம் கூகுள் மேப்ஸா? அல்லது அதை நம்பி நாம வழிய பின்பற்றினோமே நம்முடைய கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் காரணமா? சில வேளைகள்ல தவறா வழிகாட்டுது, அது நமக்கு தெரியும். ஆனாலும் அதை நாம நம்பி அது காட்டுற வழியில போறோம். மனுஷனால உருவாக்கப்பட்ட அப்பப்போ தவறு செய்யற தொழில்நுட்பத்தை நம்ப நாம தயாரா இருக்கோம். ஆனா நாம எங்க இருக்கிறோம், நாம எங்க போகணும், எப்படி போகணும் அப்படிங்கறத சரியா அறிஞ்ச தேவன் மேல முழு நம்பிக்கையும் வைக்க நாம தயங்குறோம். இது வேடிக்கையா இருக்குது இல்லையா? நெடுந்தொலைவு பிரயாணம் மேற்கொள்ளும் போது நம்ம போனை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு அந்த டிஜிட்டல் குரல் சொல்றத கேட்டு போகும்போது நாம பதஷ்டப்படுறோமா? அல்லது நம்ம வாழ்க்கை என்னும் நெடுந்தொலைவு பிரயாணம் பண்ணும்போது தேவன் மேல முழு நம்பிக்கையும் வச்சு அவருடைய அன்பான கரிசனையான டிஜிட்டல் அல்லாத குரலை கேட்டு முன்னேறும் போது நாம பதஷ்டமடைறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரே. உங்க வாழ்க்கையில நெரிசல் ஏற்படும்போது, பள்ளம் மேடு வரும்போது, அபாயகரமான திருப்பங்கள் ஏற்படும்போது முற்றும் முழுவதுமா நம்ம படைச்ச தேவன் மேல நம்பிக்கை வச்சு அவர் குரலுக்கு செவி கொடுங்க. ஒருபோதும் வழி தவற மாட்டீங்க.